வணக்கம் தலைமைகளே. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். ஒரு புகழ்பெற்ற புனித வசனம் இது. பொதுவாக கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த வசனத்தை பற்றி தெரியும், ஹிந்து மக்களுக்கு தெரியாது. இது வந்து இஸ்ரேலிய யூத மக்களுக்காக அவர்களின் புனித நூலான புனித தோராவில் உள்ள வசனம் இது. இது யார் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, யூதர்களின் கடவுளான யாவிரே. அவங்க வந்து யாவிரே அவர்களுடைய கடவுள். அவர் தான் இந்த வசனத்தை யுத்தம் செய்யும் யூத மக்களுக்காக சொல்லியிருப்பார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்னு சொல்லி. பொதுவாக வந்து யூதர்கள் வந்து அவர்களது கடவுளின் பெயரை சொல்லவே மாட்டாங்க. யாவிரேங்கிற வார்த்தை அவங்க கிட்ட வராது. நமக்கும் சொல்லித்தர மாட்டாங்க அவங்க கடவுளை பற்றி. நம்ம அவங்க மதத்தில் நம்மளை சேர சொல்லவும் மாட்டாங்க. இன்னும் ஒன்று என்னன்னா, நம்ம போய் விருப்பமாக நான் யூதராக மாறணும்னாலும் அது மாறவும் முடியாது. அவர்கள் அவர்கள் உண்டு, அவர்கள் கடவுள் உண்டு, அவர்கள் புனித நூல் உண்டு என்று வாழ்பவர்கள். ஒரு அர்த்தமுள்ள வசனம் இது. அதாவது கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லவே இல்லை. உன்னை தொடுவான்னு தான் சொல்றார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு சொல்றாரு. கடவுளை தொட்டா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். அதுவுமே கண்ணுன்னு கூட சொல்லலை, கண்மணி, கண்ணின் நடுபாகத்தை உன்னை தொட்டா என் கண்மணியை தொட்டதுக்கு சமம் அப்படின்னு பதிவு பண்றாரு. இன்னும் யூதர்கள் எப்பவுமே இதை போல சண்டைகளை அவர்கள் கடவுள்களுடன் சேர்த்து தான் நடத்துவாங்க. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க, ராத் ஆஃப் காட் அப்படின்னு அதுக்கு இந்த ஆப்ரேஷன் பேர் வச்சாங்க. கடவுளுக்கு பெரும் கோபம் வந்தால், கோபம் வந்தால் கூட சொல்லல, பெரிய கோபம் வந்தால், உக்கிரம் வந்தால் என்ன நடக்கும்? நிச்சயமா அவங்க பண்ணி காமிச்சாங்க. எனக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்வேனே ஒழிய, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களை நான் புண்படுத்த வேண்டிய வேலை எனக்கு கிடையவே கிடையாது. அந்த நம்பிக்கையை நான் மதிப்பேன். இன்னும் சொல்லப்போனா, என்னால் என் கண்ணால் பார்க்கிறேன், நான் அதை உணர்றேன். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் அப்படிங்கிற வசனத்தை அப்படியே நிஜத்துல நான் பார்க்கிறேன், உணர்றேன். அப்புறம் அதை பத்தி பதிவு பண்ணாம இருக்கவே முடியாது. என் கடவுள் நம்பிக்கை இல்லாதது அது என்னோட போகட்டும், அவ்வளவுதான். இன்று அக்டோபர் 7, 2025 இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி 730 நாள், 2 வருஷம் முடிஞ்சு. அக்டோபர் 7, 2023 வரலாறு காணாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. யூதர்கள் மீது வந்து ஹிட்லர் மிகப்பெரிய கொடூரத்தை ஏற்படுத்தினான். ஹோலோகாஸ்ட் அப்படிம்பாங்க. அது நம்ம வரலாறு தான் படிச்சிருக்கோம், பார்த்ததில்ல. ஆனால் அதற்கடுத்து ஒரு மிகப்பெரிய கொடூர சம்பவம் யூதர்கள் மீது நடத்தப்பட்டதுன்னா இந்த அக்டோபர் 7 தாக்குதல் தான். இது நம்ம கண்ணால் பார்த்தோம், அதை உணர்ந்தோம்.
காசாவிலிருந்து வந்த 6000 பேர், அதில் 4000 பேர் ஹமாஸின் நுக்பா கமாண்டோஸ் அப்படிம்பாங்க. ஹமாஸ் என்பது அரசியல் பிரிவு, ஆட்சி செய்பவர்கள் தான் ஹமாஸ். அந்த ஹமாஸ் உடைய இராணுவம் வந்து அல் ஹசம் பிரிகேட் அப்படிம்பாங்க அவங்க இராணுவத்தில். அந்த இராணுவத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற கமாண்டோஸ் தான் எலைட் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க, நுக்பா கமாண்டோஸ். இந்த சிறப்பு பயிற்சி பெற்ற நுக்பா கமாண்டோஸ் 4000 பேர் மற்றும் மீதமுள்ள 2000 பேர் வந்து இஸ்லாமிக் ஜிஹாத் பயங்கரவாதிகள் மற்றும் பிற பயங்கரவாதிகள், காசா பொதுமக்கள், மொத்தம் 6000 பேர் இஸ்ரேலுக்குள்ள கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ஊடுருவி உள்ள வந்தாங்க. சரியா காலை 6:30 மணிக்கு இந்த தாக்குதல் ஆரம்பிச்சது. 6:29க்கு அப்படிம்பாங்க. பெரிய மதில் சுவர், மின்சார வேலி, கண்காணிப்பு கோபுரம், வீரர்கள் எதுவுமே காப்பாற்ற முடியல. அடிச்சு உடைச்சிட்டு உள்ள வந்தாங்க 6000 பேர் வெள்ளம் போல. இதுக்கு பேரே அல்-அக்ஸா ஃப்ளட், அல்-அக்ஸா வெள்ளம். உண்மையா வெள்ளம் போல இந்த பயங்கரவாதிகள் உடைச்சிட்டு உள்ள வந்தாங்க. ஏன் இவங்களை தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னா, இவர்கள் தேர்ந்தெடுத்த நாள் மற்றும் தேர்ந்தெடுத்த நபர்கள். இந்த அக்டோபர் 7 அன்னைக்கு வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை அவர்களுடைய முழு ஓய்வு நாள். அதுக்கு முன்னால் 2 நாள் தொடர் விடுமுறை நாள். விடுமுறை 3 நாள் கொண்டாடிட்டு ஓய்ந்து போய் தூங்கி கொண்டிருந்த நபர்கள் தான் இந்த அக்டோபர் 7 மாட்டிக்கிட்டது. உடனடியாக திருப்பி அவர்களால் சண்டைக்கு போக முடியல. எல்லையில் அநேக இராணுவ வீரர்கள் ஓய்வு, காவலர்கள் ஓய்வு, எல்லாமே இல்லை. அதை பயன்படுத்தி உள்ள வந்தாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல் தெரியாம போயிடுச்சு அப்படின்னா உளவுத்துறை தோல்வி, தோல்விதான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதை செய்த நபர்கள், இவ்வளோ பெரிய தாக்குதல் வெறும் இரண்டே பேருக்கு தான் ஆரம்ப காலகட்டத்தில் தெரியும். முதல் நபர் முகமது டெய்ஃப், இந்த ஹமாஸின் இராணுவ பிரிவின் தலைவன். இரண்டாவது யாஹியா சின்வார், நடமாடும் சவக்குழி. இந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் இந்த முழு தாக்குதல் திட்டம் தெரியும். ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் கொஞ்சமா பிற தளபதிகள், இந்த இஸ் அல்தீன் அல் ஹதாத் அவனுக்கு, இந்த டிஃபாக்டோ தலைவர் அன்னைக்கு வந்து ஹமாஸ்ல இஸ்மாயில் ஹனியாவுக்கு, ராஃபா சால்மா போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய 10க்கு உள்ள தளபதிகளுக்கு மட்டுமே இந்த அக்டோபர் 7ஐ நம்ம அடிச்சு உடைச்சு இஸ்ரேலுக்குள்ள போறோம்னு தெரியும். மற்றபடி நுக்பா கமாண்டர்ஸ் அனைவருக்குமே ஒரு பயிற்சி தான் கொடுத்தாங்க, ஒரு இராணுவ பயிற்சி. ஒரு ஊருக்குள்ள போய் அடிக்கணும், மக்களை தூக்கிட்டு வரணும், இந்த போன்ற பயிற்சிகள் தான். அவர்களுக்கெல்லாம் வந்து நாளும் தெரியாது, கிழமையும் தெரியாது, எங்க போய் அடிக்க போறோன்னே தெரியாது. இந்த அளவுக்கு மிக ரகசியம் காத்தாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்க காரணம் அமைஞ்சது. காலை 6:30 மணிக்கு உள்ள வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஊடுருவி கிடைச்சவங்க பூரா, குறிப்பாக அந்த எல்லையில் இருந்த காவல் காத்த இள பெண்கள், ஆண்கள் முதல்ல மாட்டினவங்க அவங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க மக்கள்லாம் சேர்த்து 1195 பேர், பொதுமக்கள் அதிகமாக, பெண்கள் குழந்தைகள் மிக அதிகமாக அன்று கொல்லப்பட்டாங்க. மதியத்துக்குள்ள 3400 பேர் மிக காயம்பட்டாங்க. 251 பேர் பிணைய கைதிகளாக காசாக்குள்ள இழுத்துட்டு போனாங்க. இந்த வெறியாட்டத்தில் குழந்தைகளை எரித்து கொன்றது, குழந்தைகளை அடித்து கொன்றது, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றது, முதியவர்களை கொன்றது, குடும்பத்துடன் எரித்தது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். இவ்வளோ பெரிய வன்முறை நடக்கும்னு சொல்லி இது ஹமாஸை எதிர்பார்க்கல. ஹமாஸ் நினைச்சது இந்த நுக்பா கமாண்டர்ஸ் உள்ள போய் கைக்கு கிடைத்த ஆயிரக்கணக்கான யூத மக்களை காசாவுக்குள் இழுத்து வருவார்கள், அதை வைத்து மிகப்பெரிய பேச்சுவார்த்தை தேவையை சாதித்து கொள்ளலாம் தான் இதில் மிகப்பெரிய எண்ணமா இருந்தது. இவ்வளோ பெரிய வன்முறை வெறியாட்டம், இவ்வளோ பெரிய பாலியல் பிரச்சனை செய்வாங்கன்னு சொல்லி இது ஹமாஸை எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த யூத பெண்கள் மேல அவர்கள் இந்த அரபுகளுக்கு இருந்த மிகப்பெரிய வெறி, எட்டா கனியை போல இருந்தவங்க. நடுவில் தான் இருக்காங்க, சுத்தி அரபுகள் இருக்காங்க, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலங்கிற ஒரு வெறி. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டார், இந்த யூத பெண்கள் வந்து பிற ஆண்கள்லாம் கல்யாணம் பண்ணுவாங்களா? நடக்கவே நடக்காது. ஒரு யூத பெண்ணை போய் ஒரு அரபியன் கல்யாணம் செய்து கொண்டு போவது கனவிலும் நடக்காத காரியம். அப்படி ஏதோ ஒன்று தப்பித்தவறி காதல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா கொன்றுவாங்க நிச்சயமாவே. இஸ்ரேலியர்களுக்கு தெரிந்து ஒரு அரபு ஒரு யூத பெண்ணோட வாழவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு மிக கட்டுக்கோப்பா இருப்பாங்க. அவர்களுக்குள் காதல் இருக்கும் யூதர்களுக்குள்ள. அந்த காதலித்தவனை மட்டுமே கல்யாணம் செய்வாங்க. போர்ல பலத்த காயம்பட்டு கைகால் இழந்திருந்தாலும் கூட அந்த காதல் கணவனை மட்டுமே கல்யாணம் செய்வாங்க. இந்த திருமணத்தை தாண்டிய உறவு, எல்லை மீறுதல் இதெல்லாம் அங்கே பார்க்கவே முடியாது. அவர்களுக்கான பதில் அந்த கமெண்ட்ல கேட்ட நண்பருக்கான பதில். அதிலும் பிற இன கலப்பு இந்த இவர்கள்ட்ட இருக்கவே இருக்காது. அதே போல இன்று வரை இஸ்ரேலிய இராணுவம் தனது இழப்பை வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 1152 பேர் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வீரர்கள், இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க, 1152 பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதுல வந்து IDF soldiers, அதாவது இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய காவலர்கள், இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற மொசாத்தை போன்ற சின்பத் அமைப்பின் ஏஜென்ட்டுகள் மற்றும் security guards, private security guards, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் 1152 பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த அக்டோபர் 7 தாக்குதல் 2023லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலிய பொதுமக்கள், பாதுகாப்பு படைவீரர்கள் எல்லாம் சேர்ந்து 2100 பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்கலாம். ஓகே, இது வந்து கடவுள் சொல்றது போல உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். இப்போ வந்து அவங்களை தொட்டுட்டாங்க, இஸ்ரேலிய யூத மக்களை தொட்டுட்டாங்க. ஓகே, இது எங்க கடவுளின் கண்மணியை தொட்டாங்கன்னு எப்படி பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள். இதில் நேரடியாக ஈடுபட்ட காசா, இதில் ஈடுபட்ட ஹமாஸ் பயங்கரவாதிகள் இன்று வரை கிட்டத்தட்ட 30,000 ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள்லாம் சேர்த்து பார்க்கும்போது இன்று வரை 67,000 பேர் காசாவுக்குள் பெயர் தெரிந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுபோக 2 லட்சம் மக்கள் மண்ணோடு மண்ணாக இடிபாடுகளுக்குள் புதைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை மீட்க முடியல. இதில் நாம் சொன்ன தலைவர்கள், ஹமாஸ் நீண்ட கால ஆளுமை, இதில் ஈடுபட்ட இந்த திட்டத்தை தெரிந்து கொண்ட தலைவர்கள்ல முகமது டெய்ஃப் உயிரோடு இல்லை, யாஹ்யா சின்வார் நடமாடும் சவக்குழி ஓனான் போல இருப்பான், அவன் உயிரோடு இல்லை, அவன் தம்பி முகமது சின்வார். இத்தனை கொடுமை வந்து யாஹ்யா சின்வார் அவனுடைய மனைவி மறுமணம் செஞ்சுட்டாங்க வெளியே போய். முகமது சின்வார் அவன் தம்பி இல்லை, ராஃபா சால்மா இல்லை, இஸ்மாயில் ஹனியா இல்லை. ஹமாஸின் அத்தனை தலைவர்கள், தளபதிகள் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரே ஒருவன் மீதி, இஸ் அல் தீன் அல் ஹதாத், அவன் மட்டும்தான் இதுல பங்கு பெற்றவன், மீதி உயிரோடு இருக்கான். அவனை ஏன் உயிரோடு விட்டு வச்சிருக்காங்கன்னா, ஒருத்தனாவது உயிரோடு இருக்கணும். அப்பதான் அந்த பிணைய கைதிகளை கேட்டு வாங்கி கொள்ள முடியும். இத்தனை பேர்த்த கொன்று குவிச்சிருக்கிறாங்க. காசா என்பது ஒரு பெரிய மாநகரம், சென்னை மாநகரம் சொல்லலாம். அந்த பெரிய மாநகரம் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கு. இருக்கிற வீடு, பெரிய கட்டடங்கள் எல்லாம் முற்றாக, யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், முற்றாக அழிச்சிருக்கிறாங்க. 18 லட்சம் மக்கள் இடப்பெயர்வுக்கு ஆளாயிருக்காங்க. சொந்த நாட்டில் அகதிகளாக 18 லட்சம் பேர்த்தையும் மாத்திருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் டெய்லி அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. அத்தியாவசிய தேவையான நீர், உணவு, உடை, மின்சாரம், எரிபொருள் எதுவுமே அவங்களுக்கு சரியா வழங்கப்படுறதில்ல. உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நல்ல உணவு ஒரு நேரம் கிடைப்பதே மிகப்பெரிய விஷயமா அங்கே போயிருச்சு. இந்த அளவுக்கு அந்த காசாவை நரகமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த காசா மக்கள் அவர்கள் செய்த தவறை உணர்ந்து கதறி அழுகிறாங்க. போதும், எங்களுக்கு போதும். ஆங்கிலத்தில் அழகா சொல்லுவாங்க, எனஃப் is enough, எங்களுக்கு இது போதும், ஒரு மரியாதையான வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம்னு சொல்லி அழுகிறாங்க. டிக்னிட்டி, எங்களுக்கு கொஞ்சம் டிக்னிட்டி கொடுங்க, உங்களைப் போல நாங்களும் ஒரு மனிதர்கள் தான் அப்படின்னு சர்வதேச சமுதாயம் முன்னால கண்ணீர் மல்கி நிற்கிறாங்க.
இன்னைக்கு அவங்க சொல்றதை நான் கேட்கிறேன், எங்களுக்கு நீங்க புதுசாலாம் வீடெல்லாம் கட்டியே தர வேணாம், இங்க இருக்கிற கட்டிட இடிபாடுகளை மட்டும் எங்களுக்கு அகற்றி கொடுங்க. ஒரு வெற்று தரையில நாங்க ஒரு சின்ன டென்ட் போட்டு தங்கிக்கிறோம். நாங்க இப்ப கடலுக்கு அருகில் பயந்து தங்கிட்டு இருக்கோம். ஒரு மரியாதையான ஒரு டிக்னிட்டியான வாழ்க்கை எங்களுக்கு கொடுங்கள் சொல்லி இந்த குற்ற சம்பவம், இந்த படுகொலை நடக்கும்போது ஆடி பாடி ஆர்ப்பரித்த மக்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டு 20 லட்சம் பேர் மக்கள் அகதிகளாகப்பட்டு உணவின்றி சர்வதேச சமுதாயம் முன்னால கெஞ்சி கேட்கிறார்கள், நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான், ஒரு சின்ன மரியாதை கொடுங்கன்னு சொல்லி. இது காசால நடந்தது. அதே சமயத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய அழிப்பை காசா கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பாலியல் பலாத்காரம் இன்னைக்கு வரைக்கும் பதிவாகல. அரபியர்களே சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களும் சொல்லுவாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு காசா பெண்ணை ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரன் தொட்டு விட்டான், விருப்பமின்றி விரலை பிடித்தாங்கிற ஒரே ஒரு நிகழ்வு பதிவாகல. இதுதான் ஒரு சரியான இராணுவத்திற்கும் பேடிகளுக்கும், ஹமாஸ் பேடிகளுக்கும் உள்ள வித்தியாசம். கற்பழிப்பு சம்பவம் பதிவாச்சு. அது எங்க பதிவாச்சுன்னா இஸ்ரேல் சிறைச்சாலையில் பதிவாச்சு. இந்த இஸ்ரேலிய படுகொலையில சம்பந்தப்பட்ட இந்த நுக்பா கமாண்டோஸ் எவன் எவன் சிக்குனானோ நுக்பா கமாண்டோஸ்ல அத்தனை பேர்த்தையும் சிறைச்சாலை கொண்டு போய் இஸ்ரேலிய ஆண் இராணுவ வீரர்களால் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டான். மற்றபடி காசா அப்பாவி பெண்கள் யாரையுமே அவங்க விரல கூட தொடல. இது காசாவில் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து காசால கூட அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள், நாங்கள் பயங்கரமா இருப்போம், அல்கசம் பிரிகேட், நாங்கள் நுக்பா எலைட் ஃபோர்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க பெண் வேடம், கர்ப்பிணி பெண் வேடம் போட்டு பதுங்கு குழியில் இருக்காங்க. இந்த அளவுக்கு அங்கே மாத்தியாச்சு. அதுக்கப்புறம் அப்படி என் பார்வையை திருப்பினா சிரியா, அங்க அதிபராக இருந்தது பாசர் அல் ஆசாத். அதுக்கு முன்னால் அவங்க அப்பா இருந்தார். கிட்டத்தட்ட 40 வருட சிரியா ஆளுமை. சிரியா முப்படை வைத்திருக்கும் மிகப்பெரிய இராணுவ பலம் மிக்க நாடு. அவங்க இஸ்ரேலுக்கு எப்படி எதிராக எப்படி செயல்படுவாங்கன்னா, ஈரானிலிருந்து வருகின்ற ஆயுதங்கள், சிரிய ஆயுதங்கள் அங்குள்ள பயங்கரவாத இயக்கங்களுக்கு, இந்த ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத், இஸ்புல்லாக்கு தொடர்ச்சியாக விநியோகம் செய்யப்படும். சிரியா தான் அதற்கு மிகப்பெரிய துறைமுகமாக இருந்தது. இந்த பிரச்சனை நடந்த பிறகு இந்த பாசர் அல் ஆசாத்தை அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க, அவனை ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க கிட்ட வந்து லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள் சிரியாவில் இருக்காங்க, முப்படைகள் இருக்கு, போர் விமானங்கள் இருக்கு, போர் கப்பல்கள் இருக்கு, எண்ணற்ற ஆயுதங்கள், அணுகுண்டு செய்வதற்கு முயற்சி செய்த நாடு அது. அவ்வளோ வல்லமை பெற்ற நாடை ஒரு 1000 பேரிலிருந்து 2000 பேருக்கு உள்ள இருந்த ஒரு புரட்சி படையினர் அந்த நாட்டை பிடித்து, அந்த அதிபர் பாசர் அல் ஆசாத் நாட்டை விட்டு ரஷ்யாவுக்கு போய் தஞ்சம் புகுந்தான். இப்போ வரைக்கும் என்னால் நம்பவே முடியல. லட்சக்கணக்கான இராணுவ வீரர்கள் ISIS எதிர்த்து சண்டை போட்ட நாடு சிரியா முழுவதுமாக ஒரு 1000 புரட்சி படை கைத்துப்பாக்கி வைத்திருந்தவர்களுக்கு பயந்து அந்த நாடு சரண்டர் ஆனது. அந்த அதிபர் ரஷ்யாவுக்கு தப்பித்து ஓடியது குடும்பத்தோடு. இன்றைக்கு அந்த புரட்சி படைக்கு தலைமையேற்று வந்து அல்சரா தலைவனாக மாறியிருக்கான். ஐநா சபையில போய் பேசியிருக்கான். இது சிரியாவில் நடந்தது. நம்ப முடியாத விஷயம் சிரியாவில் நடந்தது. 1 லட்சம் 2 லட்சம் இராணுவ வீரத்தை ஒரு 1000 கொரில்லா படை வீரர்கள் தோற்கடித்து சரணடை வைப்பாங்கிறது நம்ப முடியாத காரியம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அப்படியே லெபனான். லெபனானுமே இந்த பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லாத நாடு. ஆனால் அதுவுமே இந்த காசா பயங்கரவாதிகளுக்கு துணை போகிறேன்னு சொல்லிக்கொண்டு பல ஆயிரம் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் நோக்கி ஏவி சண்டைகள் இட்டு கிட்டத்தட்ட 42 வருஷ ஆளுமை ஹிஸ்புல்லா, 32 வருஷ தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா இன்னைக்கு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டாங்க. லட்சம் வீரர்களை கொண்டது ஹிஸ்புல்லா இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக இருக்கிற இடம் தெரியாம பண்ணிட்டாங்க. அதன் தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா புதைக்கப்பட்டு பிணத்தை எடுப்பதற்கே நாளாச்சு. அதற்கப்புறம் ஹாசன் நஸ்ருல்லா பின்னால் வந்து 2 தலைவர்கள் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டாங்க வார இடைவெளியில. இப்ப இருக்க தலைவன் வந்து தலைவனா வந்தோடனே ஈரான் அறிவிச்சாங்க, இவன் தான் புதிய ஹிஸ்புல்லா தலைவன். இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் யோவ் காலன் சொன்னார், தலைவன் சொல்லாத தற்காலிக தலைவன் சொல்லி திருத்தி எழுத அப்படின்னாரு. அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தா ஹவுதி, ஹவுதி பைத்தியங்கள். இந்த ஹவுதி புரட்சி செய்து ஏமனை பிடிச்சப்ப சவுதி அரேபியா மற்றும் ஏமன் மற்ற அரபு நாடுகள் சேர்ந்து இந்த ஹவுதியோட சண்டை போட்டாங்க. வெற்றி பெற முடியாமல் தோற்று போனார்கள். ஹவுதி பைத்தியங்களோட ஆட்சி பண்ணாங்க. தேவையே இல்லாமல் இஸ்ரேல்கிட்ட பிரச்சனைக்கு வந்து அவர்களுடைய ஏவுகணை தாக்குதலால், ட்ரோன் தாக்குதலால் இன்று வரை ஒரு இஸ்ரேலிய யூதர் கொல்லப்பட்டிருக்காரு. சில குழிகளை போன்ற குழிகளை தோண்டியிருக்கு அவர்களுடைய ஏவுகணை. இன்னைக்கு வரைக்கும் 12 மா பெரும் தாக்குதலை ஹவுதி மேலே இஸ்ரேலிய விமானப்படை நடத்தி காமிச்சிருக்கு. ஹவுதியோட பிரதமர், ஹவுதியோட முப்படை தளபதி, ஹவுதியோட இராணுவ அமைச்சர், பிற அமைச்சர்கள், 30 பத்திரிகையாளர்கள், மக்கள்கள், பல நூறு கோடி வெகுமானம் உள்ள பொருளாதாரம் முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கு ஹவுதியில். இன்னுமே தொடர்ந்துச்சுன்னா ஹவுதியையே இல்லாம பண்ணிடுவாங்க. இது ஹவுதி மேல நடத்தப்பட்ட தாக்குதல். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரான்.
உலக நாடுகளுக்கே இராணுவ ரீதியாக சிம்ம சொப்பனமாக இருந்த நாடு ஈரான். மாபெரும் இராணுவம், வகை வகையான இராணுவத்தை வைத்திருந்த நாடு ஈரான். நெடுந்தொலைவில் செல்லும் ஏவுகணைகள் பல்லாயிரம் வைத்திருந்தது ஈரான். அணுகுண்டு செய்வது கிட்டத்தட்ட இன்னொரு 10% இருந்தால் அவர்களுடைய லட்சியமான அணுகுண்டை எட்டி பிடிக்கும் நிலையில் இருந்தது ஈரான். இஸ்ரேலே கொஞ்சம் தயங்கியது ஈரான் மீது தாக்குதல் நடத்திருக்கு முடியுமா? அவ்வளோ பெரிய வல்லமை பெற்ற நாடு ஈரான். அதில் மேல் தாக்குதல் நடத்தி தேவையே இல்லாமல் ஈரான் இது போல பிரச்சனைக்கு வந்து இஸ்ரேல் அவர்கள் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தி அவர் கணிசமாக 70% ஏவுகணைகள், நெடுந்தோறும் செல்லும் ஏவுகணைகளை இல்லாம பண்ணாங்க. அவருடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் முற்றா 100% அழிச்சு காட்டினாங்க. அவர்களுடைய இராணுவ முப்படை தளபதி, இராணுவ அமைச்சர்கள், பிற அமைச்சர்கள், இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் உட்பட மிக முக்கியமானவர்கள், அதாவது அந்த அதிபர் அலி கொமேனிக்கு அடுத்திருந்த அனைவருமே ஒரே இரவுல கொன்று காமிச்சாங்க. அத்தனைக்கும் விட அந்த ஈரானின் லட்சிய கனவான அணுகுண்டு செய்யும் அணுக்கரு உலைகள், அணு கட்டுமானங்கள், பூமிக்கடியில் பதுக்கி வைத்திருந்த எல்லாத்தையுமே சுக்கு நூறாக்கி காமிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஈரானால் அந்த அணு கட்டுமானங்களை சரி பண்ண அந்த இடத்துக்கு போகக்கூட முடியல. அவர்களுடைய அணு குண்டு கனவு இன்னும் 50 ஆண்டுக்கு பின்னோக்கி போயிடுச்சு. அவருடைய இராணுவ வலிமை 50 வருடம் பின்னால் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வசனம் அப்படியே புரியும். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொடுகிறான்ங்கிறது நான் பார்த்துருக்கேன், நான் அனுபவிச்சேன், உணர்ந்தேன், அதான் பதிவு பண்ணேன். கடவுள் அவங்க கடவுள் சொல்லலை உங்களை அடிக்க முடியும் முடியாது அப்படிலாம் அவங்க கடவுள் சொல்லலை. உன்னை தொடுவான், ஆனால் உன்னை தொட்டுட்டான் அப்படின்னா கடவுளாகிய என்னுடைய கண்மணி நடுக்கண்ணை தொட்டது போல அர்த்தம், அதனுடைய விளைவை காட்டி விடுவேன் அப்படிங்கிற அந்த வசனம் சொல்லும். நிச்சயமாக நிறைவேறி இருக்கு. என் பார்க்க பார்க்க இத்தனையில் இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த சண்டையில முழுக்க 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 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் வீராங்கனைகள் மட்டுமே சண்டை போட்டாங்க. ஒரே ஒரு வெளிநாட்டு இராணுவ வீரன் இதுக்குள்ள வந்து சண்டையில கலந்துக்கவே இல்லை. வெளிநாட்டுக்காரங்க ஆயுதம் கொடுத்தாங்க, இந்தியா உட்பட மிக அதிகமாக இந்தியாவில் பங்காற்றிச்சு. இந்தியா ஆயுதம் கொடுத்தாங்க குற்றச்சாட்டு இருக்கு, ஆயுதங்கள் கொடுத்து உதவினாங்க. ஆனா வெளிநாட்டு நபர்கள், இராணுவ வீரர்கள், தன்னார்வல இராணுவ வீரர்கள் யாருமே ஒரே ஒருவர் இல்லாம அந்த சின்ன நாடான இஸ்ரேல் அவர்களுடைய இராணுவ வீரர் வீராங்கனைகள் மாபெரும் வெற்றியை அந்த நேரடியாக வந்த காசாக்கு மட்டுமல்ல, அந்த காசாக்கு எவன் எவன் எவன்லாம் துணையா இருந்தானோ அத்தனை நாட்டையுமே, காசா, அதுக்கப்புறம் சிரியா, லெபனான், ஹவுதி, வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை, ஈரான், யார் யாரெல்லாம் உடந்தையாக வந்தாங்களோ, அது எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் சரி, தவிடு பொடியாக்கி சுக்கு நூறாக்கி இருக்கிறாங்க இஸ்ரேலிய அரசு மற்றும் இஸ்ரேலிய இராணுவம். இப்போ வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தை வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது நல்லபடியாக அரபுகள் பயன்படுத்தி கொண்டால் இந்த இஸ்ரேலிய கடவுள் அந்த கோபத்திலிருந்து தப்பிச்சுக்கொள்ளலாம். திரும்பவுமே ஏதாவது குளறுபடிகள் விளையாட்டுகள் பண்ணாங்க அப்படின்னா இந்த இஸ்ரேலிய கடவுளின் பெரும் கோபம், ஆத்திரம் அவர்கள் மேல் தொடரும். எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. நன்றிகள்.